Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து ஒரு லாங் வீடியோ. இது வந்து காசிமேடு மார்க்கெட்டில் எடுத்த வீடியோ. அங்கே மீன் வாங்க போயிருந்தோம் ஒரு வெட்னஸ்டே டைமில். ஸோ அப்போ வந்து எடுத்த கிளிப்ஸ் தான் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ நான் ப்ரைஸ்லாம் வந்து கன்ஃபார்மாக எனக்கு சொல்ல முடியல. ஏன்னா வந்து ஒரு ஒரு கூட ஒரு ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் இந்த கூட எறா வந்து 400 ரூபாய் சொன்னாங்க. இந்த வஞ்சர மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா 1000 to 1500 சொல்கிறாங்க. நம்ம பேரம் பேசி வாங்கினா நல்ல விலைக்கு வாங்கலாம். இந்த ஒரு கூடையாக தான் அப்படியே ஏலம் விடுவாங்க. அந்த கூடையில் எவ்வளோ மீன் இருக்கோ அது வந்து அவங்க சொல்கிற ரேட்டை வந்து நம்ம பேரம் பேசி வாங்கணும், அவ்வளோதான். ஸோ இது பார்த்திங்கன்னா இவங்க கூர் கூராக வச்சுருந்தாங்க, கூறு கட்டி வச்சு இது பண்ணியிருந்தாங்க மீன் எறா எல்லாமே. அதே மாதிரி நம்ம போகும்போது நம்ம வீக்கெண்ட்ஸில் போகக்கூடாது, ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே போகக்கூடாது. அது இல்லாமல் வீக் டேஸில் தான் போய் வாங்கிட்டு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு செய்கிற மாதிரி தான் இருக்கும் மோஸ்ட்டாக. ஏன்னா நான் இங்கே என் வீட்டில் இருந்து நான் அங்கே போகிறதுக்கே ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகும் காசிமேடு போகிறதுக்கு. அதே மாதிரி போகும்போது நம்ம காலையிலேயே போயிடணும். காலையிலேயே போனால் தான் மீன் வந்து இறங்கின உடனே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நம்ம வாங்குறதுக்கும் நல்லாயிருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ சைட்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த கூடை வச்சுருப்பாங்க. அந்த கூடையில் பார்த்தீங்கன்னா ஒரு கூடை எறா வந்து இப்போ நான் வாங்கின எறா வந்து ஒரு கூடை எறா வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 கிலோ வரைக்கும் வந்தது க்ளீன் பண்ணதே. இப்போ 1.5 கிலோ வரைக்கும் வருது அப்படின்னா அது நான் ஒரு 400 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். ஆனால் அதே எறா நம்ம இங்கே வந்து வாங்கும்போது நமக்கு 1000 ருபீஸ்க்கு ஆகிடும். ஏன்னா ஒரு கிலோ வந்து இவங்க இதுவே பீல் பண்ணாமல் போடுறதே பார்த்தீங்கன்னா 300 ரூபா 350 ரூபா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே இந்த கூறு கட்டி விற்கிறாங்க தான். ஸோ இது எல்லாமே நமக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக அவங்க கொடுப்பாங்க. நம்ம கேட்டு நம்ம பேரம் பேசுவாங்கன்னா கொடுப்பாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி ஆஃப் மீன், கடம்பா, எறா, நண்டு. அதே மாதிரி நண்டு வாங்கும்போது கரெக்டாக இந்த பௌர்ணமி டைமில் போய் வாங்கினா நண்டு நல்லா சதையோடு இருக்குது, சூப்பராக இருக்கும். ஸோ இது நான் வாங்கின மீன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபா. வஞ்சிர மீன் மட்டும்தான் எனக்கு 1000 ருபீஸ்க்கு வாங்கினோம். மீதி எல்லாமே வந்து 400 ருபீஸ் சம்திங். பாறை மீன் வந்து 500 ருபீஸ், வஞ்சிர மீன் மட்டும் தான் 1000 ருபீஸு. இது ஆல்மோஸ்ட் ஒரு 2 kgs வந்துச்சு க்ளீன் பண்ணதே. அப்புறம் நண்டு பார்த்தீங்கன்னா 300 ருபீஸ். அதுவும் ஒரு 1.5 கிலோ இருக்கும் நண்டு. அது இல்லாமல் சொரா மீன் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு 300 ருபீஸ் தான். ஆனால் ரெண்டு பெரிய மீனாக தான் இருந்தது. பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல எறா, அந்த ஒரு கூடை எறா வந்து 400 ரூபாய். ஸோ எல்லாமே வந்து நீங்கள் வந்து டைரெக்டாக போய் வாங்கும்போது ப்ரைஸும் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் காசிமேட்டில் போய் வாங்கும்போது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ். பாய்.